ஐயா.
சொல்லுங்க, நீ பேசுறியா?
ஆ எடுத்துட்டேன்.
நீ பேசுறியா? பேசுறேன்.
ஆ பேசுங்க ஐயா.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று ஏழாவது நாளில் இரண்டாவது பாகம்.
இரண்டாவது பாகம்.
இப்போ நான் வந்து இப்போ L four L five சரி செய்யக்கூடிய ஒரு காட்சி. புலிப்பாணி சேனலை பின்தொடரும் அனைவரும் புதியதாக வருகின்றவர்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதில் என்ன குறைகளோ நிறைகளோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு நான் சிறப்பாக உங்களுக்கு அது நான் பயிற்சி கொடுக்குறேன். இப்போது நான் கொடுக்கறது பயிற்சி தான். நோயாளி இப்போ ஆறு நாளே நல்ல குணம், இப்போ ஏழாவது நாள் நாளைக்கு இன்னும் நேற்று இவர் வண்டி நல்லா ஓட்டினார், நாளைக்கும் நாளைக்கு எட்டாவது நாள் நாளைக்கு வண்டி காலையில் வண்டி ஓட்டுவார். அது நாளைக்கு அவர் வண்டி ஓட்டுறத உங்களுக்கு அது காணொலியில் நாளைக்கு எடுத்து காமிக்கிறேன். அது ஒரு அற்புதமான ஒரு செயல்பாடு. இவருக்கு L four L five இந்த பிரச்சனை தான் அவருக்கு அந்த நரம்பை பிடிச்சி எடுத்து கால் நடக்க முடியாமல் ஆகி இவருக்கு தற்கொலைக்கு தான் அடிக்கடி டெய்லி தற்கொலை தான் தூண்டும். அப்படி இருக்கக்கூடாதுன்னு அந்த மாதிரி பெரிய அவஸ்தையில் இருந்தார். இப்போ இதெல்லாம் வந்து இதெல்லாம் இதெல்லாம் வந்து நல்லா வீக்கங்கள், அலோபதியில் பார்க்காத வைத்தியங்கள் இல்லை, எடுக்காத ஸ்கேன் இல்லை, இந்த சிடி ஸ்கேன் எல்லாம் அனைத்து விதமான எம்ஆர்ஐ ஸ்கேன் எல்லா ஸ்கேனும் பண்ணிட்டார். பண்ணி முடியாமல் இருந்து டாக்டர் உனக்கு இதுதான் கதி, வேற உனக்கு மருந்து இல்லை, இந்த மாத்திரைகள் தான் வாழ்நாள் பூராக நீ சாப்பிட்டு கொண்டு இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். புள்ள அப்படிதான் சாப்பிட்டு இருந்து ஒன்றரை வருஷமாக இருந்து இப்போதான் வந்தது. வந்து இன்னையோட ஏழாவது நாள். இப்போ தம்பி அப்போ சாப்பிடும்பொழுது இரண்டு இட்லிக்கு மேலே சாப்பிட மாட்டார். இன்னைக்கு புள்ள பத்து இட்லி பன்னெண்டு இட்லி சாப்பிடக்கூடிய அளவுக்கு என்னால் கொண்டு வந்துட்டேன். இந்த உடல்நிலைகள் நல்ல ஒரு அஜீரண கோளாறுகளாக இருந்தது, எல்லாம் சரி பண்ணியாச்சு. இப்போ தம்பி இப்போ நல்லாவே இருக்கிறார். பாருங்களேன், ஒரு ஏழே நாளையில் அஞ்சு கிலோ அந்த அளவுக்கு ஒரு வெயிட் உடம்புல ஏறுதுன்னா இப்போ எந்த அளவுக்கு அவருக்கு மருந்துகளும் அவருக்கு எல்லா நிலைகளும் சரி பண்ணிகிட்டு இருக்கோம். உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. அப்போ தூக்கமே இருக்காது. இப்போ தம்பி தூக்கமே முக்கால்வாசி நேரம் தூங்கிட்டு இருக்கார். பரவாயில்ல, தூங்கிட்டு தான் விட்டுட்டேன். இருபத்தி நாலு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தாறு மணி நேரம் முப்பது மணி நேரம் தூங்கிட்டு தான் இருக்கார். என்ன அப்பப்போ தூங்கிட்டு தான் இருக்காரு. நல்ல ஒரு ஆரோக்கியத்தோடு இருக்கிறார். நம்முடைய காணொலியை கடைசி வரையும் ஸ்டிக் பண்ணாமல் பார்த்து நீங்கள் தேர்ச்சி பெறணும். பட்டீங்கன்னா உங்களுக்கு உதவியாக இருக்கும், அடுத்தவங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த கலை ஒரு இந்த கலை அழிந்து போகக்கூடாது என்பதற்காகவே நான் வந்து இந்த கலையை காணொலி மூலியமாக உங்களுக்கு நான் காட்டி கொடுத்துட்ருக்கிறேன். கொட்டாஞ்செல்லாம் சரியாக இருக்கணும். என்ன
தெரியுதுங்க ஐயா.
நல்லா ஒரு நான் எப்படி பண்ணுறேன் நல்லா பார்த்துங்க. அதை அமுக்கி பாருங்க, இந்த தண்டு வடம் பாம்பு மாதிரி எப்படியே நெளிஞ்சு போகுது பாருங்க. இந்த மாதிரிலாம் பண்ணது அந்த உள்ளே இருக்கிற அந்த நரம்பு மண்ட நரம்புகள் வந்து இந்த எலும்பு ஜாயிண்ட்டை வந்து மாட்டிடுது. அது பக்குவமாக எடுக்கணும். அது என்ன சொல்லுவாங்க, ஒன்லி அப்பா அந்த நரம்பு போச்சு, இது வந்து L four L பிரச்சனை, நீ ஆப்ரேஷன் பண்ணி அந்த நரம்பை நம்ம அகற்றி விட்டால் தான் நம்ம சரியாயிடுன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ் அலோபதியில். அதெல்லாம் அப்படிலாம் தயவு செய்து பண்ணிடாதீங்க. நம்ம எளிய முறையில் இந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
தெரியுதுங்க ஐயா.
தயவு செய்து உங்களுக்கு அறுவை சிகிச்சை போகாமல் யார் செய்தாலும் இந்த L four L five சரி பண்ணக்கூடிய போய் பண்ணிக்கங்க. அறுவை சிகிச்சை பண்ணாங்கன்னா ரொம்ப அவஸ்தை தான் பட்டுட்டு இருக்காங்க.
ரொம்ப தெரியுதுங்க ஐயா. அதாவது ஆங்கில மருத்துவம்ங்கிறது தற்காலிக தீர்வாகவே பார்க்கப்படுதுங்க ஐயா.
நன்றி, வணக்கம். ஆமாம், ஆங்கில மருத்து நான் வந்து குறை சொல்லலை,
தெரியுதுங்க ஐயா.
ஆங்கில மருத்துவ நான் குறை சொல்லலை. இந்த மாதிரி வியாதிகளுக்கு கிட்னி கல்லடைப்பு, இந்த மாதிரி L four L five சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கைகால் புரிஞ்சுட்டு அவன் எடுத்து அழகாக எடுத்து கொண்டு வச்சு உள்ளார இதெல்லாம் வச்சு ஜாயின் பண்ணி பண்றாங்க.
தெரியுது
அது வேற, இது வேற. இது L four L five சம்பந்தப்பட்டதுக்காக மாத்திரம்தான்.
தெரியுதுங்க ஐயா.
கிட்னி செயலிழப்பு அனைத்துக்கும் சரி பண்ணிக்கலாம் ஈஸியான முறையில்.
தெரியுது
கேன்சர் வரைக்கும் சர்வசாதாரணமாக பண்ணிக்கலாம் நம்ம மருந்துல. குழந்தை பாக்கியங்கள், ஆண்மை குறைவுகள் அனைத்தும் சரி பண்ணிக்கலாம். இந்த தம்பி நாளைக்கு எட்டாவது நாள், நாளைக்கு நாளைக்கு அற்புதமாக வண்டி டூ வீலர் ஓட்டுவார். ஒரு ஒன்றரை ஆண்டு காலமாக வண்டியே ஓட்டாமல் இருந்துட்டு நேற்று ஆறாவது நாள் ஓட்டிருக்கார்.
தெரியுது
நாளைக்கு நன்றாக ஓட்டுவார். அந்த காணொலியை உங்களுக்கு எடுத்து போடுறேன்.
தெரியுதுங்க ஐயா. ஐயா மீண்டும் நாளை சந்திப்போம் ஐயா.
சந்தோஷம்.
எட்டாவது நாள் நாளை ஒன்று இரண்டு பாகங்கள் அடுத்த வீடியோக்களாக நாளை அப்டேட் செய்யப்படும். இன்றைய பதிவுகள் இன்று ஒரு சில நிமிடங்களில் நமது புலிப்பாணி பரசுராம ஐயா சேனலில் பதிவிடப்பட உள்ளது. அனைவரும் தவறாமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து உங்களது கருத்துக்களை கமெண்டில் தெரி தெரிவிக்கவும். உங்களுடைய ஆதரவு இருக்குமாயின் நாங்கள் இன்றும் அதிகப்படியான நமது சமூகத்துக்கு தேவையான பதிவுகளை நமது புலிப்பாணி பரசுராம ஐயாவிடமிருந்து உங்களுக்காக இங்கனம் தெரிவிக்கும் வண்ணம் புலிப்பாணி பரசுராம ஐயா சேனலின் வாயிலாக நன்றி கூடி விடைபெறுகிறோம். நன்றி ஐயா. நன்றிங்க ஐயா.
ஆ நன்றி, வணக்கம்.